வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ லட்சுமி இண்டஸ்ட்ரீஸோட மேனேஜிங் டைரக்டர் Prakash. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூகுள் தரவுப்படியே ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸோட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு கோடி ஒரு நாளோட சேலு. இதே பண்டிகை காலத்துலாம் போயிட்டோம்னா ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் நம்மளுக்கு சேல்ஸ் இருக்குது ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸ்க்கு மட்டுமே. இது மேக்சிமம் வந்துட்டு நிறைய பாரம்பரியத்தை நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச அந்த பாரம்பரியத்தை நிறைய பேர் வந்துட்டு விட்டுட்டு வேணான்னு வராங்க. இப்போ முன்னோர்களாக சொல்லியிருக்காங்க, உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் முறுக்கில் பார்த்தீங்கன்னா எள்ளு, ஓமம், நம்ம உணவுல அத்தியாவசிய தேவையான விஷயத்தெல்லாம் முறுக்கில் சேர்த்து கூட நம்ம அதை சாப்பிடும் சாப்பிடலாம். அப்படி நம்ம சாப்பிடும்போது வேறு ஸ்நாக்ஸோட கம்பேரிசன் பண்ணும்போது முறுக்கு வந்து நம்ம உடல் ரீதியாக ஒரு நல்ல சத்தான பொருள். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வேலையாட்கள் நம்பி தான் ஸ்நாக்ஸ் ஃபீல்டு இருக்குது. அதை மாற்றி அமைக்கணுன்றதுக்காண்டி தான் நம்ம மிஷினரி இன்றைக்கி உருவாக்கியிருக்கோம். அதை இன்றைக்கி ஆட்களே ஆட்களே இல்லாமல் நம்ம மிஷினில் கொண்டு வந்துடுறோம் நம்ம முறுக்கை.